அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே என்னை. கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார். அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே என்னை. கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். இந்த அருமையான நாளிலே உங்களுக்கு புதிய புத்தாண்டு வாழ்த்துக்களை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்றென்றைக்கும் மாறாதவராயிருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் ஒருபோதும் மாறுகிறதில்லை. அவருடைய வாக்குத்தத்தங்கள் ஒருபோதும் மாறுகிறதில்லை. அவருடைய வல்லமை ஒருபோதும் மாறாத வல்லமை. அவருடைய பாதுகாவல் என்றென்றைக்கும் மாறாததாக இருக்கிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவரை தேடி வந்தவர்களை, அவரை ஏற்றுக்கொண்டவர்களை அவர் காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். எல்லா வகைகளிலும் அவர் காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். அவருடைய காப்பாற்றும் திறன் ஒருபோதும் மாறாததாய் இருக்கிறது. ஒரு பாடலின் வரிகளிலே இரவும் பகலும் மாறி மாறி வருகிறது, சீதோஷணம் மாறுகிறது, ஆனால் ஆண்டவர் என்றென்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்ற அர்த்தத்தோடு கூட பாடியிருக்கிறார். காலங்கள் மாறும், ரோகங்கள் மாறும், ஆயினும் என்றென்றும் மாறாதது நின் வசனம் மாத்திரம் என்று அந்த பக்தன் பாடியிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாறாதவர், அவருடைய வசனமும் மாறாததாய் இருக்கிறது. ஆமருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஜீவித்த போது தம்முடைய சீஷரிடத்திலே மிகவும் தெளிவாக கூறினார், மனுஷகுமாரன் மனுஷர் கைகளிலே ஒப்பு கொடுக்கப்பட போகிறார். அவர்கள் அவரை பிடித்து கல்வாரி சிலுவையிலே அடித்து கொன்று போடுவார்கள். ஆயினும் மூன்றாம் நாளிலே அவர் உயிரோடு எழுந்திருப்பார் என்று சொன்னார். அவர் சொன்னபடியே அந்த வாக்கின்படியே அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். அதே ஆண்டவர் என்னை விசுவாசிக்கிறவன் தேவனுடைய பிள்ளையாக மாறுவான், அவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும், அவன் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வான் என்று அவர் கூறியிருக்கிறார். அந்த வார்த்தைகளும் அந்த வசனங்களும் மாறாததா இருக்கிறது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் என்று நாம் பார்க்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைந்து கொள்வான் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் அருமையானவர்களே, நித்திய ஜீவனை அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு என்றென்றும் மாறாத தேவன், என்றென்றும் மாறாத ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவனை அருளி செய்கிறவராக இருக்கிறார். நீங்களும் இந்த புதிய வருஷத்திலே ஒரு தீர்மானம் எடுத்து இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு என்றென்றும் வாழக்கூடியதான அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. இந்த புதிய வருஷத்தை தேவன் உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமேன்.